மீன்காரம்மா, என்னென்ன மீன் கொண்டு வந்திருக்கீங்க?
சங்கரா நகரை கலந்தது, ஊடை, தேங்காய் பாறை, ஏறா, பெரிய ஏறா நல்லா இருக்கு.
பெரிய இறாவா?
ஆமாம், நல்லா இருக்கு ஏறா.
இதான் பெரிய இறாவா?
ஆமாம்.
மீடியமாக தான் இருக்குது. எங்கே பெரிய இறான்றப்ப எவ்வளோ குட்டி குட்டியாக இருக்குது.
அங்கே பார்க்கையில் இருட்டுக்குள்ளே அப்படி தெரிஞ்சிருந்துச்சு. இப்போ அள்ளி பார்க்கையில் இப்படி இருக்குது.
ஆ, எவ்வளோ கிலோ?
ரேட் 350 ரூபா.
350 ரூபாவா?
சீலா 350, இது 300, இது 300.
இது பாறையா?
தேங்காய் பாறை 300, சங்கரா 300.
வேறு அவ்வளோதானா? கவலை மீன் கொண்டு வந்தீங்களா?
கவலை மீன் இல்லை.
கவலை இல்லையா? இந்த மீன் காட்டு புதுசாக இருக்கா? சங்கரா மீன்.
எல்லாமே புதுசுதான், எதுவுமே பழசு இல்லை.
சரி,
சீலாவும் புதுசுதான்.
சங்கரா கொடுங்க.
எவ்வளோ? ஒரு கிலோவா அரை கிலோவா?
இது குழம்பு வைக்கிறதுக்கு தான்.
ம். சங்கராவா மட்டும் போட.
கவலை மீன் ரொம்ப சூப்பராக இருந்தது அது குழம்பு.
ஆ ஆ.
சரி, எத்தனை வந்தால் கூட வாங்கலாம்னு நினச்சேன். எவ்வளோ ஒரு கிலோ?
300 ரூபா.
ஊடா கூட கலந்து போடு, நல்லா தான் இருக்கும். அது கூட குழம்பு வைக்கிறதுக்கு நல்லாயிருக்கும் ஊடா.
போடவா? ம்.
இது என்ன மீன்?
காரப்பொடி ஒன்று, அதுவும் நல்லா இருக்கு.
அது வேறு மாதிரி இருக்குல்ல. ஆ, வேணாம் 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 வேணாம்.
போடவா?
காரப்பொடி காரப்பொடி போடு.
காரப்பொடி
காரப்பொடி கொண்டு வந்தீங்களா?
இல்லை, அதில் கிடந்ததை எடுத்து போட்டேன்.
கலந்து கொண்டு வந்துட்டீங்களா?
ம்.
சரி. எவ்வளோது ஒரு கிலோவா?
அரை கிலோ தான் போட்டிருக்கேன். அரை கிலோ தானே கேட்டீங்க.
சரி சரி, அரை கிலோ போடு. முள் இல்லாத மீன் ஒன்று.
ஒரு சீலா வாங்கிக்கிங்க, முள்ளு இல்லாததா அது. 170 ரூபா வரும். அரை கிலோ வாங்கினேன், ஒரு கிலோ வாங்கினேன்.
ஷீலாவா?
அந்த 5 ரூபாயை எங்கிட்ட கேட்குறதுன்ட்டு 140.
ஷீலா வேணா, எறா போடுங்க.
சரி.
எறா ஒரு அரை கிலோ போடு போதும். அந்த தண்டீஸ்வரம் பக்கம்லாம் வருவீங்களா?
ஆ.
அந்த எதிர் சைடு அந்த மார்க்கெட் இருக்குது, அந்த சைடெலாம் மீன் எடுத்துகிட்டு வருவீங்களா? அந்த மாதிரிலாம்.
இல்லை, எடுத்துகிட்டு வர மாட்டேன். சொன்னீங்கன்னா அங்கிட்டு சொன்னீங்கன்னா வீட்டை பார்த்துட்டேன்டா வந்து கொடுக்க வருவேன்.
ம். ஏன் அது மேலே போட்டேன்? ஆஞ்சி கொடுப்பேன்ல.
ஆயிரம்
எறா போடு, எறா போடு. பெருசு பெருசாக இருக்குதுன்னு சொல்லிட்டு சின்னதாக தான்.
கலந்துதான் இருக்குது. அவர் அள்ளி காமிக்கையில் பெருசு பெருசாக தெரிஞ்சிச்சு.
ம்.
போட்டு வச்சார், பெருசாக தனக்கா இருக்காண்டாரு.
மொத்தம் எவ்வளோ?
320.
எறா வந்து அரை கிலோ 170ஆ?
170 தான் போட்டிருக்கேன். ஆ, அரை கிலோ.
மீன் 150ஆ?
மீன் 150.
இறா மட்டும் நீங்கள் வாங்கிக்கோங்க. மீன் ம், மீனை நான் கொடுத்து போகிறேன்.
320. சரி சரி, மொத்தம் ரேட்டு 320.
ஆமாம்.
மக்களே, கணக்கு சரியாக இருக்கா அப்படின்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். சரி, ஓகே, நான் போய் காசு எடுத்துன்னு வரேன். வாங்கி வைங்க.